தேவன் கிறிஸ்துவோடு புது வாழ்க்கையை தந்தார். அல்லேலூயா. நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் எப்படியா இருந்தோமா? செத்தவனை போல இருந்தோம். செத்தவனாக இருந்த நம்மளை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு ஒரு புது வாழ்க்கையை தந்திருக்கிறாரு. அதனால தான் ஜான் ஜெபராஜ் ஐயா ஒரு பாட்டு பண்ணார், புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன். அல்லேலூயா. மன நிறைவுடன். ஆமென். ஏன்னா அவருடைய இரக்கம் ரொம்ப பெருசு, அவருடைய அன்பு மிகவும் நம்மளை என்ன பண்ண மிகுதியாக நேசிக்கி. அது மாத்திரம் இல்லை, நமக்கு நல்ல ஒரு புது வாழ்க்கையை தர விரும்புகிறார் ஆண்டவர். ஆமென். ஆண்டவர் என்ன விரும்புகிறாரு? உனக்கு புது வாழ்க்கையை தர்றாரு. அப்போ நீ இன்னைக்கு ஆண்டவருடைய